PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் கடந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே ஏப்ரல் மாதம் இனியமக்கு பாவேந்தர் மாதம் அப்படின்ற முழக்கத்தோட பல நிகழ்வுகள் நடந்துச்சு. அதில் குடும்பங்களின் இன்றைய நிலை குடும்ப விளக்கா இருண்ட வீடா அப்படின்ற தலைப்பில் நடந்த பட்டிமன்றத்தில் இருண்ட வீடே அப்படின்ற அணியினுடைய சார்பாக நான் பேசிய காணொளி பதிவு.
அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, ஈன்றெடுத்த அன்னை தந்தைக்கும் தமிழ் அன்னைக்கும் ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களுக்கும் நடுவராக பொறுப்பேற்றிருக்கும் தமிழ் பணி செம்மல் கவியரசி இரா விஜயா அம்மா அவர்களுக்கும் இசையரசி ராஜாமணி அம்மா அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் சங்கத்தமிழ் தொலைக்காட்சி மேலாண் இயக்குனர் சிவகாமி அம்மா அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் முதற்கண் எம் சிரம் தாழ்ந்த வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான அவசரமான இந்த உலகத்துல இப்ப குடும்பங்களோட நிலை இருண்ட வீடா மாறிக்கிட்டு இருக்கோ அப்படின்ற சந்தேகம் வந்ததுனாலதான் இந்த பட்டிமன்றம் வைக்கணுன்ற ஒரு மனநிலையே வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். கிரிஜாமா சொன்ன மாதிரி எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா ஏன் இந்த பட்டிமன்றத்துக்கு வைக்கணும் இருண்ட வீடா அப்படின்ற ஒரு தலைப்பை? நல்லா தானே போயிட்டு இருக்கு, அப்ப நல்லா தொடரலாமே. பட்டிமன்றம் போட்டு ஒரு விவாதிக்கணும் அப்படின்னாவே அங்க ஏதோ சந்தேகம் இருக்குன்னு தானே அர்த்தம். சந்தேகமே வேண்டாங்க, சந்தேகமே வேண்டாம் உங்களுக்கு. இதுல விவாதிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பந்தயத்துல ஓடுற குதிரை மாதிரி பணம், பேர், புகழ்னு ஏதாவது ஒண்ணு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கிற மனுஷங்க இன்னைக்கு அதுதான் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்காங்க. அவங்களுடைய மனநிலை தான் இன்னைக்கு இருண்ட வீடா இருக்கு. கிரிஜாமா சொன்னாங்க இன்வெர்டர் வச்சுப்போன்னு. லைட் போட்டுப்போம், கரண்ட் போயிடுச்சுன்னா இன்வெர்டர் வச்சுப்போம். சரி, மனசுக்கு என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்கு தான் ஒளி கொடுப்பீங்க. இருண்டு கிடக்கிறது மனசு, அந்த மனசை எப்படி ஒளியேத்துவீங்க? அப்புறம் கல்வி சதவீதம் தான் அதிகமாயிடுச்சே, நாங்க தான் கல்வி கத்துக்கிட்டு ஒளியை உண்டாக்கிட்டோமே அப்படின்னாங்க. உண்மைதான், கல்வி கற்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. ஆனா தரம் உயர்ந்திருக்கா? குவாண்டிட்டி ஜாஸ்தியா இருக்குங்க, குவாலிட்டி அதிகமா இருக்கா? இல்லையே. அப்ப கல்வி தரம் அதிகமா உயர்ந்திருந்தா தான் நாம நினைக்கக்கூடிய அந்த உயரத்தை சிகரத்தை எட்ட முடியும். இப்ப நீங்க பொதுவா எப்படி பாக்குறீங்க அப்படின்னா, ஒரு அரை டம்ளர் தண்ணி இருக்கிறத பார்த்துட்டு பாதி அளவு தண்ணீர் நிரம்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க நேர்மறை சிந்தனையாளர்கள் மாதிரியும், பாதி அளவு தண்ணீர் இல்லை அப்படிங்கிறவங்கள எங்களை மாதிரி ஆட்களை ஒரு எதிர்மறை சிந்தனையாளர்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்க வச்சு சொல்றீங்க. அது கிடையாதுங்க. நீங்க அந்த பாதி அளவோட திருப்தி பட்டுறீங்க. ஆனா நாங்க நிறையணும்னு நினைக்கிறோம். அப்போ பாதி குறைஞ்சு இருக்கு அப்படின்றது கண்ணுல பட்டாதான், அதுக்காக கவலைப்பட்டாதான் அதை நிரப்ப முடியும், நிரப்பணும்னே தோணும். அதனால நீங்க இதோடவே சந்தோஷப்பட்டுட்டீங்க, போதும்னு நினைச்சிட்டீங்க. இப்ப அம்மா சொன்னாங்க, கைபேசினால என்ன, நீங்க இருண்ட வீடா இருக்கிறதுனாலதான் இப்ப நீங்க வந்துட்டு இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க, கைபேசி இல்லைன்னா நீங்க வந்திருக்கவே முடியாது அப்படின்னு. ஆனா கைபேசினால எவ்வளவு பெண்கள் இப்ப வந்து குவியத்துல வந்து இணைய முடியும்? இப்ப கல்வி கற்கிறவங்களோட எண்ணிக்கை எவ்வளவு, அதுல இந்த மாதிரி குவியம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கலந்துக்க கூடிய பெண்களோட எண்ணிக்கை எவ்வளவு? இது போதுமா உங்களுக்கு? இது திருப்தியானதா இருக்கா? இதுலயே சந்தோஷப்பட்டுக்கிறீங்களா? அப்படி சந்தோஷப்பட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கணும். அப்போ நீங்க இதுலயே திருப்தி பட்டுட்டு இருந்தீங்கன்னா அடுத்த முன்னேற்றத்துக்கான பாதையும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் சொன்னாங்க, பிறந்த வீட்டை பெருமை பேசக்கூடாது, புகுந்த வீட்டை சிறுமை பேசக்கூடாது, வயதானவங்களை காப்பாத்தணும் அப்படின்னாங்க. இத பெண்ணுக்கு சொல்ற நீங்க ஆணுக்கு சொல்ல முடியுமா? உங்க மாமனார் மாமியாரை வச்சு பாத்துக்கணும், உங்க மாமனார் மாமியாரை உடம்பு சரியில்லைன்னா போய் கவனிக்கணும், அதே மாதிரி அவங்க ஏதாவது தப்பு பண்ணுனா அதை வந்து பேசக்கூடாது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பெருமையை நீ மத்தவங்களுக்கு பேசணும்னு ஒரு ஆணுக்கு உங்களால சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியல? இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் பெண்களுக்கு தான் புத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இத மாறணும்ல. நீங்க இதோடயே திருப்தி பட்டுட்டு இருந்தா எப்படி? பத்தாது. அதே மாதிரி தாங்க கல்வி கற்றவர்கள் அப்படின்னு சொன்னா அந்த கல்வி கற்றவர்களுடைய மனநிலை நிச்சயமா படிப்படியா படிப்படியா முன்னேறத்துக்கான ஒரு வாய்ப்பா தான் இருக்கணும். இப்போ பாரதிதாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, தமிழர் என்று சொல்லிக் கொள்கின்றோம் நாமும் தமிழ்நாட்டின் முன்னேற்றம் விரும்புகின்றோம், எமதென்று சொல்லுகின்றோம் நாளோருந்தான் எப்போது தமிழனுக்கு கையாலான நமது உழைப்பை ஒரு காசை செலவு செய்தோம் அப்படின்ற கொஸ்டினை தான் வைக்கிறாங்க. இது வந்து குடும்ப விளக்குலதான் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டா தான் குடும்ப விளக்கே. எத்தனை பேர் கேக்குறீங்க? கேக்குறதே இல்லையே, திருப்தி பட்டுக்கிறீங்க, நாங்க வேலை செய்யறோம், நாங்க சம்பாதிக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, இல்லத்தரசியா இருக்கிறவங்களும் படிச்சிருக்காங்களே அப்படின்னு. அப்ப இல்லத்தரசிக்கு கூட ஒரு குவாலிபிகேஷன் இருக்குது, படிச்சவங்க தான் இல்லத்தரசியா இருக்கணும். ஏன்? குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு. போதுமா இது? இதோட நீங்க திருப்தி பட்டுப்பீங்களா? ஒரு குழந்தைகளை படிக்க வைக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான கடமை தான். ஆனா உட்காந்து சொல்லி கொடுக்கறதுக்கு எத்தனை பேருக்கு இங்க டைம் இருக்கு? எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, பணம் பேர் புகழ்னு. அப்புறம் எப்படி இருக்கும்? அதனால இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க கல்வி அதிகமா இருக்கலாம், இல்ல வேற என்ன வேணாலும் ஜாஸ்தியா இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கலாம். ஆனா மக்களுடைய மனசு இருண்டுதான் கிடக்கு. அதுல ஒளியேத்த வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை. அதை மறக்காம செய்யணும் அப்படின்றத இந்த பாவேந்தர் திருவிழா மூலமா நாம ஒத்துக்கிட்டு உணரணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு. திருமதி பிரியதர்ஷினி அவர்கள் இருண்ட வீடே என்ற தலைப்பில் பேசும்போது இந்த பட்டிமன்ற தலைப்புக்கே காரணம் இருண்ட வீடு என்ற ஒன்று இருப்பதால் தான் இப்படி ஒரு தலைப்பிட்டிருக்கிறீர்கள் என்று ஒரு கருத்து கூறினார்.
முழுமையான காணொளி பதிவுக்கு சங்கத்தமிழ் தொலைக்காட்சி ஸ்டெப் டிவி அப்படின்ற சேனலில் பாருங்கள். நன்றி.